Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் 6 பீஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 4 பேர் அளவு தாராளமாக இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு பிச்சு சேர்த்துக்கோங்க, அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இதை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடல மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கையிலே பிணைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த வெங்காயத்து கூட நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிணைஞ்சிங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி நல்லா விட்டு வரும். நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்காமலே நல்லா இந்த அளவுக்கு தண்ணி அதில் வெங்காயத்துலேருந்தே வந்து நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சாச்சு. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்படி நம்ம எடுத்து பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அதை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான மொறு மொறு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.